ஆனால் பன்னெண்டு குடையன் சந்திரனும் அது அந்த லக்கணத்துக்கு யாருங்க மிகப்பெரிய பாவி, பத்தில் உச்சம். அவர் என்ன பண்ணியிருப்பார்? கரசை கறந்து கொண்டான கோவிலுக்கு போய் டெவலப் ஆயிருப்பார். பன்னெண்டாம் அதிபதி பத்துக்கு போகலாமா? அப்போ கரசை கரணத்துக்கு உண்டான பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வந்து நல்லா இருப்பாரா? இல்லை. ஆனால் அவருக்கு அந்த திசையில் முடக்கும் வேலை செய்யலை, தாராபலனும் வேலை செய்யலை. என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இதில் தான் ஜோதிட சாஸ்திரத்துடைய சூட்சமாக அடங்கியிருக்குது. பன்னெண்டாம் இடத்துல நம்ம பொத்தம் பொதுவாக பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், பன்னெண்டாம் இடம் நம்ம நமக்கு கடுமையான தோஷத்தை கொடுக்கும், ஆஸ்பத்திரி செலவு கொடுக்குன்னு சொன்னாலும் பன்னெண்டாம் பாவத்திலையும் நல்ல விஷயங்கள் இருக்குது. என்ன விஷயம் இருக்குது? வெளிநாடுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? பன்னெண்டாம் இடம்னா என்னங்க? தூரதேசம், வெளிநாடுன்னு ஒன்று இருக்குது. பன்னெண்டாம் அதிபதி சந்திரன் அவருக்கு பத்தாம் இடத்துல உச்சம். அவருக்கு அந்த சனி திசை வந்தோடனே வெளிநாடு போனோன்னையுமே அந்த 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 திசையில் படிப்படியாக வருடா வருடம் முயற்சியாகி இன்னைக்கு ரெண்டரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கார். எந்த பிரச்சனையுமே கிடையாது.